பொதுவா இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது மாசம் எனக்கு இவ்வளவு பணம் வரும், அந்த பணத்தை நான் பட்ஜெட் போடுறேன் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு சுலபமா இருக்கு. ஆனா பிசினஸ் பண்றவங்களோ இல்ல இந்த மாதிரி அவங்களுக்கு இர்ரெகுலர் இன்கம் தான் இருக்கும் அப்படிங்கிறவங்களோ அவங்களாலையும் பட்ஜெட் போட முடியுமா?
ஆ கண்டிப்பாக அவங்களுமே பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து எ- வேறுபடும்.
ஓகே.
லைக் வந்து சீசனலாக இருக்கிறதுனால வந்து அப்போ என்ன பண்ணணுன்னாக்க சில ந- சில மாதங்களில் நல்ல வருமானம் வரும். இப்போ வந்து ஃப்ரீலான்சர்ஸாக இருப்பாங்க, பிஸ்னஸில் இருப்பாங்க, இல்லை கிக் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. இதெல்லாம் மாறுபடுங்கிறதுனால வந்து என்னன்னாக்க ஒரு ஆறு ஒம்பது மாசத்துல வந்து நம்ம வந்து என்ன இன்கம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க எது குறைவான இன்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து பேஸாக வச்சுக்கணும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில். ஸோ அதை வந்து நம்ம பேஸாக வச்சுக்கணும். அப்புறம் எக்ஸ்பென்சஸ், இதுதான் வந்து கண்டிப்பாக பண்ண வேண்டிய எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அஹ், போட்டு வச்சுக்கணும். அண்ட் ரிமைனிங்கை வந்து நம்ம வந்து அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் கூட வந்ததுன்னா அதை போய் ஒரு பஃபர் ஃபண்டுலேயோ எதுலேயோ வந்து நம்ம போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுக்கிட்டோன்னா திடீர்னு வந்து நமக்கு ஒரு தேவைகள் வருதுங்கும்போது அந்த பஃபர் ஃபண்டுலேருந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆர் நம்மளுடைய வேரியஸ் கோல்ஸ்க்கு வந்து அந்த பஃபர் ஃபண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து அதே மாதிரி தான் வந்து இந்த மாதிரி வந்து மாறிட்டே இருக்கிறதுனால அவங்களுமே வந்து பட்ஜெட் இந்த மாதிரி பேஸ் இது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பட்ஜெட் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி வேரியபிள் இதையும் வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டோம்னாக்க நம்ம வந்து ஏற்ற இறக்கங்களை வந்து நம்ம அதுலேயும் மானிட்டர் பண்ண முடியும் ப்ராப்பராக. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்க முடியும். அதனால வந்து அவங்களும் வந்து பண்ணி பண்ணி தான் ஆகணும்.
பட்ஜெட்டிங் போடும்போது என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கணும் சார்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ரெண்ட், எலக்ட்ரிசிட்டி பில் இதெல்லாம் இருக்க போது, நம்ம சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்க போகுது. இதுல ப்ரையாரிட்டி எந்த அடிப்படையில கொடுக்கணும்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்வலாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்கம் மைனஸ் எக்ஸ்பென்சஸ் தான் வந்து சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இன்கம் மைனஸ் சேவிங்ஸ் தான் வந்து எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு எடுத்துக்கணும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ஓகே.
ஏன்னா வந்து இல்லைன்னா வந்து நம்ம சேவ் பண்ணவே மாட்டோம். நம்ம பாட்டுக்கு என்ன ஆகும், அஹ் அந்த பட்ஜெட் போட்டு வச்சுருப்போம், கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து கடைசியில் பார்த்தோன்னா சேவிங்ஸ் வந்து இருக்கவே இருக்காது, நம்ம சேவே பண்ண மாட்டோம். அதனால வந்து முதல்ல வந்து நம்ம வந்து சேவிங்ஸ்க்குன்ட்டு நம்ம பத்து சதவீதமும் இருபது சதவீதமும் நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அத்தியாவசிய சேவைகள், நம்ம வந்து ரெண்ட்டு, க்ராசரி, இபி பில்லோ இல்லை அந்த மாதிரியான இது வந்து நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம அந்த ப்ரையாரிட்டி வந்து நம்ம அதுக்கு கொடுக்கணும். அடுத்தது வந்து நமக்கு கடன், இந்த மாதிரி இந்த மாதிரியான கிரெடிட் கார்டு லோனோ இல்லை ஹை இன்ட்ரெஸ்ட் லோனோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பாக்கி வந்து நம்ம வந்து ஆடம்பர செலவுகள், நம்ம வந்து வெளியில் டின்னருக்கு போகிறது, ஆர் க்ளோத்திங் வாங்குறது, அந்த மாதிரியான டூர் ட்ராவல் போகிறது, இதெல்லாம் வந்து நம்ம கடைசியாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கிட்டாக்க நல்லா அமையும்.
பேச்சுலர்ஸ்ல இருந்து ஃபேமிலி மேனா இருக்கிற எல்லாருமே சந்திக்கிற பிரச்சனை, அவங்களுக்கு இருபத்தஞ்சாம் தேதி தாண்டிருச்சு அப்படின்னா மந்த் எண்ட் வந்துருச்சு, எனக்கு ட்ரையா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லாம மந்த் எண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட ஈவனா கேஷ் ஃப்ளோ இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கா?
ஆ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், சொன்ன மாதிரி என்ன பண்ணணும்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆட்டோ பே ஆட்டோமேட் பண்ணிடுறது நல்லது.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வந்து யூட்டிலிட்டி பில்ஸ் எல்லாம் இருக்குல்ல, யூட்டிலிட்டி பில்ஸ் வந்து மாதம் மாதம் வந்து வர you know water ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை இபி ரிலேட்டடாக இருக்கலாம், டெலிஃபோன் மொபைல் ரிலேட்டடில் வந்து ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் பண்ணிட்டோன்னா தானாகவே வந்து அதெல்லாம் வந்து போயிடும். அந்த மாதிரி ரெண்ட்டு, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்னலாம் ஆட்டோமேட் பண்ணிட்டோமோ அதனுடைய இதெல்லாம் வந்து போயிடுச்சுனாக்கவே நமக்கு தெரியும். அஹ் நம்ம முக்கியமாக நம்ம என்ன செலவு பண்ணணுமோ அதுக்கெல்லாம் வந்து அஹ் பிரச்சனை இல்லாமல் வந்து நம்ம போயிடும். ரிமைனிங் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னாக்க முக்கால்வாசி வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய ஆடம்பர செலவுகள் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நமக்கு இருபத்தஞ்சாம் தேதிக்கு வந்து நம்ம இல்லை அப்படின்னா கூட வந்து நமக்கு சேவிங்ஸ் வந்து நம்ம சொன்னோம் ஆரம்பத்திலேயே வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து மற்ற ரெகுலர் பேமெண்ட்ஸ்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோமேட் பண்ணிடுறோம். பண்ணிட்டோம்னாக்க ரிமைனிங் உள்ளது ஆடம்பர செலவுகள் தான். ஸோ அது வந்து நம்ம இருபத்தஞ்சா நாளில் வந்து இல்லைனாலும் நம்ம வந்து அப்போ அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே. என்னதான் நீங்க சொன்ன மாதிரி ட்ரெடிஷ்னலா நம்ம ஃபேமிலியில பெரியவங்கல இருந்து இந்த பட்ஜெட் போட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் கூட இன்னுமே அதுல நிறைய பேருக்கு நிறைய சிக்கல்கள் ஃபேஸ் பண்றாங்க. சோ நீங்க பார்த்த வரைக்கும் ஒரு பட்ஜெட்டிங்ல ஒரு ஃபேமிலியில என்னெல்லாம் தப்பு நடக்குது சார்?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதல் தப்பு வந்து என்னன்னாக்கா, இப்போ நாங்களே வந்து இந்த தனிநபர் ஆலோசனையெல்லாம் பண்ணுறோம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் எக்ஸ்பென்சஸ் கொடுங்க அப்படிம்பாங்க. ஸோ கொடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொண்டு வந்து கொடுத்த உடனே எங்கள் டூலில் போட்டோன்னே என்ன ஆகும், சர்ப்ளஸ் வந்து காமிக்கும், இவ்வளோன்னு காமிக்கும். ஒரு இருபதாயிரம் காமிக்குதுன்னு வச்சுங்களேன். இருபதாயிரம் உங்களுக்கு ச சர்ப்ளஸ் இருக்குது, நீங்கள் மாதம் மாதம் இதை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கும்போது, ஐயோ இல்லைங்க இருபதாயிரம்லாம் எங்ககிட்ட இல்லைம்பாங்க. அப்படின்னு பார்த்தோன்னா என்ன தெரியும்னா அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு ரஃப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மைனராக வந்து அப்படியே வந்து சின்ன சின்னதாக யூபிஐ ஸ்பென்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து கேஷில் நம்ம கொடுத்துருப்போம், அதெல்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால என்ன ஆகும்னாக்கா இதெல்லாம் வந்து விடுபட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து நடக்கும். இன்னொரு மிஸ்டேக் பற்றி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த வேரியபிள் ஒரு ஆனுவலாக நடக்கும்ல, அந்த செலவுகள்லாம் வந்து நமக்கு தெரியவே தெரியாது. அது வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஒரு இந்த இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்களோ, இல்லை வந்து வருஷத்தில் வந்து ஒரு கார் காருக்கான ரிப்பேர் சார்ஜஸ், இந்த மாதிரி அதெல்லாம் வந்து விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பண்ணுற இன்னொரு மிஸ்டேக் அது ஆக்சுவலாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டிங்குமே வந்து ரொம்ப வந்து ஒரு டைட்டாக வந்து போட்டு வைப்பாங்க. அதனால வந்து அதனாலேயே வந்து பட்ஜெட்டிங் பண்ண வேணான்னே விடுறதும் வந்து ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக்காக வந்து அவங்களுக்கு வந்து ஆயிடும் அது ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி வந்து கேஷ் இன்னொன்று வந்து இந்த கேஷ் வந்து நமக்கே தெரியாமல் வந்து கேஷ் ரிலேட்டட் ஸ்பென்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். அது வந்து அதையும் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருப்போம் நம்மளுடைய ஓவரால் பட்ஜெட்டில் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான மேஜர் மிஸ்டேக்ஸ் தான் வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறதை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதேமாரி இந்த சேவிங்ஸையும் வந்து மிஸ் பண்ணிவிடுவாங்க நிறைய பேர் வந்துட்டு.
எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து கடைசியில் வந்து சேவிங்ஸ்க்கு வந்து பைசா இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் ஏன்னா நம்மளுடைய ஃப்யூச்சர் கோல்ஸுக்கெலாம் வந்து இருக்கணும்னா சேவிங்ஸ் வந்து நம்ம முதல்ல அட்ரஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு மூணு நாள் தான் வந்து மேஜராக வந்து நிறைய பேர் பண்ணுற தவறுகள்.
நான் பட்ஜெட் போட்டு அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனா திடீர்னு எனக்கு ஒரு எமர்ஜென்சி செலவு வருது அப்படின்னா நிறைய பேர் சேவிங்ஸை தான் கட் பண்றாங்க. சரி, இந்த மாசம் நம்ம எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிடலாம், இந்த மாசம் ஆர்டி போட வேணாம், அடுத்த மாசம் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இது ஒரு கரெக்டான ப்ரொசீஜரா இருக்குமா? இல்ல எனக்கு ஒரு அவசர தேவை வரும்போது என்னோட பட்ஜெட்டிங்ல எங்க இருந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பணத்தை எடுத்துக்கலாம்?
ஸோ அதுதான் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டு இல்லாமல் அந்த சிங்கிங் ஃபண்டுன்னு நம்ம வந்து பேசணும்ல, அந்த சிங்கிங் ஃபண்டுலேருந்து உள்ள இந்த மாதிரியான தேவைகளுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
அது மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டாக அதுலேருந்து எடுத்துக்க முடியும். அது இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து மெயினாக வந்து ஆடம்பர செலவுகளில் தான் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை ஆகும். ஆர் வந்து நம்ம வந்து எப்படி ரெண்ட்டை வந்து கம்மி பண்ணுறதோ, வேறு வீடு பார்க்குறதோ, இல்லை ரீநெகோஷியேட் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணணும். ஆர் வந்து எங்கேயுமே பண்ண முடியலங்கும் போது நம்மளுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம வந்து மேலே எப்படி இன்கம் வந்து ஏர்ன் பண்ணி அதை பெருக்கிறது. ஏன்னா எல்லாமே ஓரளவுக்கு தான் நம்மளால் வந்து சுருக்க முடியும், அதுக்கு மேலே வந்து நம்மளால் சுருக்க முடியாது. அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னாக்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து எப்படி ஹையர் இன்கம் எய்தர் வந்து சைடில் வந்து ஏதாவது ஒரு ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறதோ, இல்லை வந்து நம்ம ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் ஏர்ன் பண்ணுறதோ என்ன அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயமா பார்க்கணும்.
அடுத்தது இந்த பட்ஜெட்டிங்கை தாண்டி நம்ம பிளான் பண்ணும்போது மேக்ஸிமம் நிறைய பேர் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபாலோ பண்றாங்க. இந்த ஒரு மெத்தட் அப்படிங்கிறது எல்லா கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கும் எல்லா செக்டர்ல வேலை பார்க்குறவங்களுக்கும் கரெக்டா இருக்குமா? இல்ல இது ஒவ்வொருத்தவங்க அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பர்சனலைஸ் பண்ணிக்கணுமா சார்?
ஸோ இது பார்த்தீங்கன்னாக்க இப்போ ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி இது ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. அந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ஒரு மெத்தடு. ஸோ அப்புறம் வந்து நம்ம என்வலப் மெத்தட் பேசணும், நம்ம zero based zero balance or zero based method அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. ஸோ நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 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 பர்டிகுலர் பீரியட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு டிசிப்ளினாக ஒரு ரிகரோட நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஒரு சுச்சுவேஷன் ஒரு அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்க அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து மாதம் மாதம் பார்க்கணுங்கிற அவசியம் வந்து இருக்காது.
ஓகே.
ஆர் நம்ம இன்கமும் வந்து ரொம்ப ஹையாக போக போக நமக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் ரொம்ப வந்து உயராது. அன்லெஸ் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து பயங்கரமாக சேஞ்ச் பண்ணிகிட்டே போனால் ஒழிய அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து மாதம் மாதம் இவ்வளோ ரிகராக பண்ணணுங்கிறது அவசியம் இருக்காது. அப்போ வந்து கொஞ்சம் நம்ம வந்து அதை ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து பட்ஜெட்டிங்கை வந்து கொஞ்சம் வந்து எப்பயாவது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம ஒரு ட்ராக் பண்ணால் கூட போதுமானதாக இருக்கும்.
இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு ஃபேமிலியில போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே ஏர்ன் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் வர்ற சேலரியை ஒரே கார்பஸ் ஆக்கி அதுல இருந்து அவங்க பட்ஜெட் போட்டு பிளான் பண்றது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குமா, இல்ல ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் போடுறது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குமா சார்?
யா, இது வந்து இது ரொம்ப பிரச்சனையான ஏரியா தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ரெண்டு பேரும் வந்து அதை ஓப்பனாக வந்து அதை பேசிக்கிறது கிடையாது.
Okay
like இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் வந்து ஒழுங்காக வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும்.
okay
ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்களோ என்னென்ன செலவுகள் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணணும். ரேதர் தென் பேசுகிறத விட அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ், நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸும் கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டு இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது வந்து ஒரு பிரச்சனையான விஷயமா பாரு, நீ பாரு இவ்வளோ இதில் செலவு பண்ணியிருக்க, நீ இதில் தேவையில்லாமல் செலவு பண்ணியிருக்கேன்னு வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறோங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து உட்காந்து அதை வந்து நம்ம வந்து ஓப்பனாக வந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும். இதில் வந்து பல மெத்தட் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பூல் எல்லாருமே வந்து ரெண்டு பேருமே அவங்களுடைய இன்கம் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு எக்ஸ்பென்சஸ் அவங்கவுங்களுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து சில இது வந்து காமன் எக்ஸ்பென்சஸாக இருக்கும்.
okay
நம்ம இந்த மாதிரி ரெண்ட்டோ இல்லை இஎம்ஐயோ இல்லை இதெல்லாம் வந்து காமன் எக்ஸ்பென்சஸாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு வந்து பர்சனல் எக்ஸ்பென்சஸாக இருக்கும். அவங்க தேவைக்கு வந்து சம் டான்ஸ் கிளாஸ் போகணுன்னு இருக்கலாம், ஒரு ஜிம் போகணுன்னு இருக்கலாம், ஸ்பா போகணுன்னு இருக்கலாம், அவங்கள ஏதாவது கற்றுக்கணுன்னு இருக்கலாம். அந்த மாதிரியான தனித்தனி எக்ஸ்பென்சஸும் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி பூலை எடுத்துக்கிட்டு அவங்களுக்குன்னு வந்து ஒரு சுதந்திரமும் கொடுக்கணும். நம்ம வந்து இது தேவையில்லாத நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. மா மாறி மாறி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கோ ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்டுக்கோ. ஸோ அந்த அளவுக்கான ஃப்ரீடத்தோட வந்து நம்ம இதை அணுகணும்னாக்கா இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னாக்கா வந்து சில சமயம் வந்து ஒரு ரெண்டு பேரில் வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து டிஃப்ரெண்ட் இன்கம்ஸ் இருக்கலாம். அப்போ வந்து சில சமயம் ஈக்குவலாக வந்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ வந்து இந்த காமன் பூல் இருக்குல்ல, வந்து காமனாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக வச்சுக்கலாம். சில பேர் வந்து செவன்ட்டி பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், தேர்ட்டி பர்சன்ட் வந்து இன்னொருத்தவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அது காமன் எக்ஸ்பென்சஸ்க்கும் பர்சனலுக்கு வந்து தனியாகவும் அவங்கவுங்க தனியாக வந்து பண்ணிட்டு அதை வந்து அவங்க வந்து யாரும் கேட்டுக்க வேண்டிய தேவையில்லை. நீ இதில் வந்து ஏன் ஸ்பெண்ட் பண்ணேன்னு, ஸோ நீ ஏன் வந்து அனாவசியமாக இதில் ஸ்பெண்ட் பண்ணேன்னு வந்து கேட்காம வந்து அவங்கவுங்களுக்கான சுதந்திரமும் வந்து தனியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காமன் இதுலேயும் வந்து ஷேர்ட் எக்ஸ்பென்சஸ்லாம் கவர் ஆகிடும். அவங்களுடைய பர்சனல் இதுவும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம வந்து அணுகணும்னா இந்த மாதிரி ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. அதில் வந்து ரெண்டு பேரும் கலந்து பேசி அவங்களுக்கு வந்து ஒத்து வர மாதிரி உள்ள மெத்தடில் வந்து அவங்க அணுகணுன்னாக்கா இதை வந்து ப்ராப்பராக வந்து ஒரு பிரச்சனையாக அணுகாமல் இது வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்ம பண்ணுறோம், இதை நம்ம குடும்பத்துக்காக தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணி மேற்கொண்டோம்னாக்கா இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
thank you sir, thank you so much.
Thank you.